நாம் வாழும் பூமியில் பிராணவாயுவான ஆக்சிஜன் இருபத்தொரு வீதம் நிரம்பியுள்ளது. இங்கு வாழும் எழுநூறு கோடி மனிதர்கள் உட்பட அனைத்து நிலவாழ் விலங்குகளும் உயிர் வாழ இந்த இருபத்தொரு வீதம் ஆக்சிஜனையே சார்ந்துள்ளன. ஒரு நாளில் சராசரியாக நாம் ஒவ்வொருவரும் ஐநூற்றி ஐம்பது லிட்டர் ஆக்சிஜனை பயன்படுத்துகிறோம். மொத்த விலங்குகளும் பயன்படுத்தியும் நம் வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க காரணம் தாவரங்களாகும். குறிப்பாக மழைக்காடுகள் பெருமளவில் நாம் உற்பத்தி செய்யும் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. மேலும் மழை பொழிவிற்கும் முக்கிய காரணம் இந்த மழை காடுகளே ஆகும். உலகின் மிகப்பெரிய மழைக்காடுகளான அமேசான் காடுகள் பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது. இவை பெருமளவில் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து ஆக்சிஜனை உற்பத்தி செய்வதே இவ்வாறு அழைக்கப்பட காரணமாகும். அமேசான் காடுகள் தென் அமெரிக்க கண்டத்தில் காணப்படுகின்றன. இவற்றின் பெரும்பகுதி பிரேசிலில் அமைந்தாலும் பெரு, கொலம்பியா, ஈக்வடார் உட்பட பல நாடுகளில் பரவி உள்ளன. பரப்பளவில் நம் இந்தியாவைப் போல் ஒன்றரை மடங்கு பெரியது. உலகின் இரண்டாவது நீளமான நதியான அமேசான் நதியே இதன் உயிர் நாடி. இதன் படுகையில் அமைந்துள்ளதால் அமேசான் என்று பெயர். அமேசான் காடுகளின் வயது சுமார் நான்கு கோடி ஆண்டுகளுக்கும் மேல். உலகின் ஒட்டுமொத்த ஆக்சிஜன் உற்பத்தியில் இருபது வீதம் இவை மட்டுமே உற்பத்தி செய்கின்றன. அமேசான் காடுகள் மிக அடர்த்தியாக காணப்படுவதால் இவற்றின் உட்புறம் இருட்டாகவே காணப்படும். இவை எந்த அளவு அடர்த்தி என்றால் இவற்றின் மேல் விழும் மழைத்துளிகள் தரையை அடைய பத்து நிமிடங்கள் ஆகும். அமேசான் காடுகள் உலகின் மிகப்பெரிய பல்லுயிர் சூழல் அமைப்பு ஆகும். அமேசானில் மட்டும் நாற்பதாயிரம் தாவர இனங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி முன்னூறு பறவை வகைகள், அதாவது உலகின் ஐந்தில் ஒரு பறவை வகை இங்கு வசிக்கிறது. மூவாயிரம் மீன் வகைகள், நானூற்றி முப்பது பாலூட்டி வகைகள் மற்றும் இரண்டரை மில்லியன் பூச்சி வகைகளும் காணப்படுகின்றன. இங்கு மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் வசிக்கின்றனர். இவற்றில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வெளி உலகத்தை அறியாதவர்கள். அமேசானில் கொடிய ஐந்துக்களான அனகொண்டா, விஷ தவளைகள், மின்சாரம் பாய்ச்சும் ஈல் மீன்கள் மற்றும் சதை உண்ணும் பிராணா மீன்கள் வசிக்கின்றன. இவ்வளவு வகை உயிரினங்களை கெண்டு ஒரு தனி சாம்ராஜ்யமாக திகழும் உலகின் நுரையீரலில் மனிதர்களால் ஓட்டை ஏற்பட்டுள்ளது. காடுகள் அழிப்பு வேகம் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. விவசாயத்திற்காகவும் நெடுஞ்சாலைகள், சுரங்கங்கள், அணைக்கட்டுகள் போன்ற காரணங்களுக்காகவும் சட்டவிரோத நடவடிக்கைகளாலும் அமேசான் அழிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை இருபது வீதமான அமேசான் முற்றிலும் அழிக்கப்பட்டுவிட்டது. உலக வெப்ப மையமாதலுக்கு காடுகள் அழிப்பும் முக்கிய காரணம் என்பதை உலக நாடுகள் உணர்ந்துள்ளன. பிரேசில் அமேசானின் ஒரு பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்துள்ளது. இதன் பிறகு காடுகள் அழிப்பு விகிதம் சற்று குறைந்துள்ளது. ஆனால் அங்கு ஏற்படும் ஆட்சி மாற்றத்திற்கு ஏற்ப ஆட்சியாளர்களின் கொள்கைகளும் மாறி வருகிறது. மனிதர்கள் காடுகளின் முக்கியத்துவத்தை உணரும் வரை மாற்றம் நிகழாது. நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இயற்கையின் குழந்தை நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவான மனித இனத்தின் மாற்றத்திற்காக காத்திருக்கிறது.